குத்தாலம் அருவியிலே குளிச்சது போல் இருக்குதா? குத்தாலம் அருவியிலே குளிச்சது போல் இருக்குதா? மனசே மயக்குதா, சுகமும் கிடைக்குதா? மனசே மயக்குதா, சுகமும் கிடைக்குதா? குத்தாலம் அருவியிலே குளிச்சது போல் இருக்குதா?
உடம்பு சிலுக்குது, உள்ளம் சிரிக்குது. உடம்பு சிலுக்குது, உள்ளம் சிரிக்குது. கொட்டும் பனி கடலுக்குள்ளே குதிச்சது போல் இருக்குது. கொட்டும் பனி கடலுக்குள்ளே குதிச்சது போல் இருக்குது.
ஊற்றெடுக்கும் வேர்வையிலே ஒரு மனசு குளிக்குது, காற்றை குடிச்சுக்கிட்டு கண்ணீரில் மிதக்குது.
உல்லாச கோட்டை கட்டி உச்சியிலே கொடியும் கட்டி பல்லாண்டு பாடி ஒண்ணு கழிக்குது. பன்னீரை ஊத்தி ஊத்தி குளிக்குது.